வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன முறை நம்ம பர்பிள் அடுக்கு அடினியத்தோட ரிசல்ட் வந்து ஒரு வீடியோவில் நான் போட்டிருந்தேங்க. அந்த வீடியோவில் வீராஸ் கார்டன்லேருந்து நம்மக்கிட்ட பர்பிள் அடுக்கு விதைகள் வாங்கி வளர்த்து அதில் இருந்து அவங்களுக்கு முதல் பூவே வந்து பர்பிள் அடுக்கே வந்ததுன்னு சொல்லி நம்மக்கிட்ட வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோ போட்டுட்டு நான் அந்த வீடியோவிலே சொல்லியிருந்தாங்க, மற்ற உறவுகளுமே நம்மக்கிட்ட விதைகள் வாங்கி வளர்த்து அதில் கொஞ்சம் வித்தியாசமான கலர்ஸ் உங்களுக்கு வந்து வந்திருந்ததா அதை என்னோட ஷேர் பண்ணுங்கள், அதை நம்ம சேனலில் நான் வந்து அந்த வீடியோ ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு சில உறவுகள் நம்மக்கிட்ட விதைகள் வாங்கி வளர்த்து அதில் உங்ககிட்ட வந்த யூனிக்கான கலர்ஸ்லாம் என்னோட ஷேர் பண்ணியிருந்தீங்க. அதுக்கு முதல்ல ரொம்ப நன்றி. அந்த வகையில் இன்றைக்கி வீடியோவில் ரக்ஷியா கார்டன் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் வீடியோக்கெல்லாம் போடுறாங்க. அந்த சிஸ்டர் வந்து என்கிட்ட ஆரம்ப காலங்களில் நிறைய விதைகள் வாங்கி வளர்த்துருக்குறாங்க. அந்த சிஸ்டர் வந்து நம்மக்கிட்ட நிறைய சிங்கிள் பெட்டல் தாங்க வாங்கியிருந்தாங்க. அடுக்கு விதைகள் வந்து ரொம்பவே குறைவாக தான் வாங்கியிருந்தாங்க. ஏன்னா நான் சிங்கிள் பெட்டலாக இருந்தாலும் பரவாயில்ல கொடுங்க, நான் விதை போட்டு வளர்க்குறது எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தாங்க. அப்படி இருந்தாலுமே அவங்கக்கிட்ட நிறைய வந்து அடுக்கு பூக்கள் வந்து ரொம்ப அழகான கலர்ல எல்லாம் மலர்ந்துருக்குதுங்க. ஆரம்ப காலங்களில் அவங்க அதை ரொம்ப ஆச்சரியமாக என்கிட்ட வந்து உடனே வீடியோ வந்து ஷேர் பண்ணி சந்தோஷப்படுவாங்க. இப்போது நம்ம கேட்டுக்கிட்டதுக்காக ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அவங்கக்கிட்ட இருந்த இப்போதைக்கு என்ன பூக்கள் வச்சுருக்குதோ அதை வந்து அவங்க நம்மளோட ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. அந்த வீடியோ நான் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள்.
ஹாய் சிஸ்டர், இது உங்களோட சீடு தான். மல்டிபெட்டல் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எனக்கு ரொம்பவே பிடிச்சது. சீட் க்ரோன்லேயும் இந்த மாதிரி கலர்ஸ்லாம் வருமான்னு நான் ஃபஸ்ட் டைமாக பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனால் மதர் பிளான்ட் எனக்கு ரூட் ராட் ஆயிடுச்சு. இந்த கலரை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நானாக கிராஃப்ட் பண்ணி இந்த கலரை திரும்ப வச்சுருக்கேன். ரொம்ப பஞ்ச் பஞ்சாகவும் பூக்கும் இது. இப்போ தான் ஸ்டார்ட் ஆகிருக்கிறதுனால கொஞ்சமாக பூ இருக்குது. சிஸ்டர், இது உங்களோட சீடு தான். லைட் பர்பிள் கலர் பஞ்சஸாக பூ வைக்கும். இப்போ பூ பூத்து முடிச்சிடுச்சு, அதனால் கொஞ்சமாக இருக்குது. நிறைய பிரான்ச்சஸ் வச்சு அழகாக வளர்ந்துருக்கு. ரோஸ் மாதிரி ரொம்ப அழகான பூ. இதுவும் நீங்கள் கொடுத்த சீடுலேருந்து பூத்தது தான் சிஸ்டர். செடி நிறைய பிரான்ச்சஸ் வச்சுருக்கோம்.
பூவும் பஞ்ச் பஞ்சாக தான் பூக்கும். இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. ரொம்பவும் பிடிச்ச செடி சிஸ்டர் இது. பார்க்குறதுக்கு குட்டி மரம் மாதிரியே இருக்கும். இந்த கேடக்ஸும் அழகாக இருக்கும், இந்த ஸ்டெம்ஸும் அழகாக இருக்கும். செடி மாதிரி இல்லாமல் மரம் மாதிரியே இருக்கும் பார்க்கும்போது. இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, எனக்கு ஃபஸ்ட்டு மல்டிபெட்டலாக பூத்த செடியும் இதுதான். இந்த மாதிரி மல்டிபெட்டல் சீடு அறிமுகப்படுத்தி வச்சதுக்கு உங்களுக்கு ரொம்ப thanks sister. இதுவும் நீங்கள் கொடுத்த சீடு தான் சிஸ்டர். இது ரொம்பவே அழகாக இருக்கும். பூ பூத்த உடனே அன்னைக்கு முதல் நாளே பார்த்தோம்னா கார்னேஷன் ஃப்ளவர் மாதிரி இருக்கும். இந்த பெட்டல்ஸோட ஓரெல்லாம் நல்லா சுருக்கம் சுருக்கமாக. இது நேற்று பூத்தது. நல்ல கலர். 1 வீக் ஆனாலும் கலர் ஃபேட் ஆகிறது இல்லை சிஸ்டர் இது.
அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக இருந்தது ஒவ்வொரு பூக்களுமே. இன்னமும் ஒரு சிலர் அனுப்பின வீடியோக்கள்லாம் இருக்குதுங்க. அது வந்து நான் அடுத்த பாகத்தில் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். இதை பார்க்குற மற்ற உறவுகளுமே உங்ககிட்ட வந்து விதைகள் போட்டு வளர்த்து நல்ல ஒரு கலர்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதை என்னோட ஷேர் பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் வீடியோ எடுக்கும்போது ஃபோன் வந்து இது மாதிரி நேராக வைக்காமல் சாய்வாக வச்சு இப்படி எடுத்து நீங்கள் அனுப்புனீங்கன்னா நல்லாயிருக்கும். நம்ம கேட்டுக்கிட்டதுக்காக இந்த வீடியோ எடுத்து நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ண அந்த சிஸ்டருக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. இன்றைக்கி வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.